வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக மண்டே ஈவினிங் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் கூகுள் மீட்டில் நடந்த மீட்டிங் பற்றியும் ஜூமில் நடந்த மீட்டிங் பற்றியும், டியூஸ்டே மதுரையில் ஒரு மீட்டிங் நடக்க போகுது, அதில் நியூ மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் கொடுக்கறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. Legal advisers, authority board members, முக்கிய நபர்கள் இதெல்லாம் அவங்களாம் வந்து மீட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். பட் அந்த வீடியோ போட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் அந்த வீடியோவை நான் வந்து ப்ரைவேட்டில் போட்டேன். நான் ப்ரைவேட்டில் போட்டோன்னே எல்லாருமே வீடியோ டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பொய்யான தகவல், வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு மற்ற யூடியூப்பில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நாம் ஒரு நாளைக்கு 2-3 வீடியோஸ்லாம் போடுறதில்ல. நம்ம வீடியோஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முக்கியமான அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா வீடியோ வரும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக வரும். ஸோ இது பற்றியான வீடியோ மட்டும்தான் நம்ம சேனல்லேருந்து வரும். பட் அன்றைக்கி வீடியோ போட்டு உடனே ப்ரைவேட்டில் போனவுடனே எல்லாருமே டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இது ஒரு பொய்யான தகவல், வதந்தி, இது யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் வந்து சர்க்குலேட் ஆகிருக்கும், மீட்டிங்கில் வந்து என்னென்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் வந்து இன்றைக்கி பகிரப்பட்டு வந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நான் சொன்ன விஷயம் உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அந்த நான் போட்ட வீடியோ 100% உண்மையான தகவல். ஓகே சார், நீங்கள் சொன்னது உண்மையான தகவல், அப்புறம் ஏன் சார் அந்த வீடியோவை டெலீட் பண்ணீங்க? பட் நான் டெலீட் பண்ணல, ப்ரைவேட்டில் போட்டிருந்தேன். ப்ரைவேட்டில் ஏன் சார் போடுறீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் வந்து உங்களுக்கு இடையில வரும். அதற்கு பெரிய காரணம்லாம் எதுவுமே கிடையாது. அந்த வீடியோ போட்டவொடனே ரொம்ப வைரலாக போச்சு. உடனே வந்து முக்கிய நபர் ஒருவர் வந்து நமக்கு கால் பண்ணியிருந்தார். ஒரு சிலர் 2-3 பேரும் கால் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு முக்கிய நபர் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சார். அந்த வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மீட்டிங் வந்து இப்போ ரொம்ப கான்ஃபிடென்சியலாக வந்து நடக்கணும்னு நாங்கள் பிரியப்பட்டோம். பட் உங்களுக்கு எப்படியோ தகவல் தெரிஞ்சிருக்கு, தகவல் தெரிஞ்சு இந்த வீடியோ நீங்கள் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் நம்மளோட வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இந்த மீட்டிங் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணோம். பட் கான்ஃபரன்ஸெல்லாம் வச்சுருக்கணும்னு நாங்கள் நினச்சோம். எப்படியோ நீங்கள் வீடியோ போட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் அதில் தகவல் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் அவரும் வந்து எப்படியோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் வீடியோ போட்டீங்க. பட் இதை நாங்கள் கான்ஃபிடென்ஸெல்லாம் வச்சுருந்தோம். இப்போ வந்து நீங்கள் வீடியோ போட்டதுனால இது வைரலாக போயிட்டுருக்கு சார். மேபி அங்கே க்ரௌடு வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கே தெரியும் கோயம்புத்தூரில் எவ்வளோ க்ரௌடு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நபர் வந்து எனக்கு வைத்த வேண்டுகோள் என்ன அப்படின்னா, க்ரௌடு ரொம்ப அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். காரணமும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பேமெண்ட் வரல. ஸோ யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரில. ஒரு சிலர் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு பதிலை சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அப்போ மக்களிடையே வந்து அந்த மன உளைச்சல், குழப்பம் இதெல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு மீட்டிங் நடக்கிற இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா க்ரௌடு வந்து கூடுறது யதார்த்தம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட கோரிக்கையாக வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு தான் நாம் வந்து அந்த வீடியோவை ப்ரைவேட்டில் போட்டோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரு சமுதாய சிந்தனை உள்ள மனிதர் தான் நாமெல்லாம். அதனால் அது சரின்னு பட்டுச்சு. சரின்னு பட்டதுனால தான் அந்த வீடியோவை நான் ப்ரைவேட்டில் போட்டேன். பட் 100% அது உண்மையான நியூஸ். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் சர்க்குலேட் ஆகிறத பற்றி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப்பில் சர்க்குலேட் ஆகிற விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, அந்த விஷயந்தான். அது போக இன்னும் டீப்பாக நமக்கு விஷயங்கள் தெரியல. டீப்பாக தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அது போக சென்னையிலையும் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ நான் முழு விவரம் தெரிஞ்ச பின்னாடி உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தெரியப்படுத்துகிறேன். பட் என்னென்னா, மக்கள் எல்லோரும் எமோஷ்னலாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து மைவி3 மெம்பர்ஸ் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லா விஷயத்தையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இது மக்களோட நிறுவனம் அப்படிங்கும்போது நல்ல விஷயங்களை வந்து உடனே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக நாம் ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதில் முக்கியமான விஷயம் இருக்கும். இந்த சென்னையில் நடந்த மீட்டிங் ப்ளஸ் இது ரெண்டுத்தையும் சேர்த்து முழு விவரம் தெரிஞ்ச பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நல்ல அப்டேஷனோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.